தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிலேயே புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகமும் முதல்ல மாதம் ஆரம்பத்தில் உங்கள் ராசிலேயே இருக்கார். அப்படின்னா பார்த்தீங்கன்னா மூன்றுமே நமக்கு வந்து சுப கிரகங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் மூணு கிரகமே நட்பாக இருக்கிறதுனால இவங்க மூலமாக உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கணுமோ அதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதனும் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அவரே நாலாம் அதிபதியாகவும் இருக்காரு. அப்படிங்கிறப்ப என்னன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தாய் மூலமாக, சொத்து மூலமாக ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் உங்களுக்கு ஏழு பத்தாம் அதிபதி. அப்போ என்னன்னா தொழில் தேடி வரும், வாழ்க்கை துணை தேடி வரும், ஒரு திருமணம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு வந்து அவங்களா தேடி வருவாங்க. நம்மளா தேடி போகாம அவங்களா தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி என்னன்னா சில கல்யாணம் ஆயிருந்தா கல்யாணம் ஆன உறவுகளில் சில பஞ்சாயத்தையும் கூட கூட்டிகிட்டு வந்து விடத்தான் செய்வார். இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம். அது நட்பு வீடாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு அங்கே பாதிப்பை கொடுக்காது. சின்னதாக அப்படியே அப்பப்போ முரசல் வந்து அப்பப்போ சரியாக போயிடும். சரிங்களா? அடுத்தது தொழில், தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு பார்ட்னர் போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அல்லது உங்களுக்கான முயற்சி, உங்களுக்கான ஒரு மதிப்பு, உங்களுக்கான ஒரு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இதை எல்லாமே நீங்கள் தானாக தேடி வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷனே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கொடுப்பாங்க, இந்த மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு பதவி உயர்வோட சம்பள உயர்வும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மனம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே இந்த மாதம் வரும்னு, கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணாம் அதிபதி சனி பகவான் மூணாம் இடத்துல நல்லா ஆட்சி பலமாக இருக்காரு. அப்போ என்னன்னா சனி பகவான் வந்து ஏழரை சனி முடிஞ்சு நமக்கு கும்பத்துக்கு போனார். இப்போ போனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஏதோ ஒன்று பிடிச்சிருந்து விட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி மூணாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால என்னென்னா மனம் வந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை கொடுத்தாலும் முதல்ல ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாக இப்போ எந்த முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தர யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதே மாதிரி பண வரவுகளும் அதே மாதிரி தான். நம்ம ஒரு பணம் வந்தால் நம்ம அதை எப்படி செலவு பண்ணுறது, நம்ம தேவையில்லாமல் செலவாகி போயிடுது அப்படின்னு இப்போ ரொம்ப சிந்தனை பண்ணி ரொம்ப சிக்கனமாக நம்மளுடைய செலவுகளை நீங்கள் குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தே தீரும். சரிங்களா? அடுத்தது ஐந்து பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், குழந்தைகளுடைய வளர்ச்சி, இப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் காதல் சார்ந்த விஷயங்கள் ஒரு மன மனசில் வந்து ஒரு பூரிப்பையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி அயன சயன சுகம், முதலீடுகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நம்ம செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக நமக்கு கொடுத்தே தீரும். சரிங்களா? அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உருவாகும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. இருந்தாலும் அந்த ஐந்தாம் அதிபதி ராசிக்கு வரும்போது என்னன்னா குரு செவ்வாய் பரிவர்த்தனை. இப்போ பரிவர்த்தனை அப்படின்னா ஒரு ஜாதகத்துல, என்னுடைய ஜாதகத்துல பரிவர்த்தனை எப்போ ஆகும் அப்படின்னா கிரகம் இருக்கிறப்பெல்லாம் பரிவர்த்தனை ஆகாது. இருக்கும் அந்த கிரகம், அதாவது ஒருவர் வீட்டில் ஒருவர் மனை மாறி இருந்தால் அது பரிவர்த்தனை யோகம் சொல்லுவோம். அந்த யோகம் எப்போ வேலை செய்யினா கோச்சாரத்தில் அந்த வீட்டுக்கு கிரகங்கள் போகும்போது இந்த வீட்டுக்கு இந்த செவ்வாய் வந்தால் தான் பரிவர்த்தனை. சும்மா குரு செவ்வாய் வீட்டுக்கு போகணும்னு பரிவர்த்தனை ஆனால் கிடையாது. அங்கே கோச்சாரத்தில் அங்கே போகணும், இங்கே கோச்சாரத்தில் செவ்வாய் வரணும். இப்போ வரும்போது அந்த கிரக பரிவர்த்தனை கண்டிப்பாக நமக்கு அது யோகமாக மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனும் மாதம் ஆரம்பத்தில் அங்கேயே இருக்கார். அப்போ வேலை இதெல்லாமே தேடி வரும். அதே மாதிரி கடனும் தேடி வரும். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவாங்க. ஏன்னா சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோங்க, கடனை வாங்க மாட்டோம். அப்போ கடனும் தேடி வரும், வம்பு வழக்கும் தேடி வரும், நோயும் தேடி வரும். ஆனால் நோய் அளவுக்கு நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது, உடல் உபாதைகளை கொடுக்காது நிச்சயமாக. சரிங்களா? அதனால் நம்ம பயந்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது எட்டாம் அதிபதி சந்திரன் பத்தாம் இடத்துல மாசம் ஆரம்பத்துல. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் சந்திரனுடைய வீடாக இருக்கனால இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இவங்களுடைய மனசு தாக்காது. காலையில இருப்பாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க, அப்புறம் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சது அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எட்டாம் அதிபதி சந்திரனா இருக்கிறனால இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காமல் போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல, அது பகை வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் அப்பா கிட்ட, அப்பா வழி உறவு கிட்ட கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. எதையும் நம்ம பெரிய அளவுக்கு பேசாமல் ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா பரவாயில்லையா இருக்கும். இல்லைன்னா அப்பாவுக்கு சில மன வருத்தங்களை கண்டிப்பாக நமக்கும் கொடுக்கும், அப்பாவுக்கும் கொடுத்தே தீரும். சரிங்களா? அடுத்தது பத்தாம் இடத்துல கேது. ஆனால் கேது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாம் இடத்துக்கு வந்தால் நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதுதான். ஏன்னா அது புதனுடைய வீட்டில், நட்பு வீட்டில் இருக்குது. அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால என்னென்னா, இப்போ தொழிலில் இருக்கிற தடையெல்லாம் நீங்கள் விளக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது அதில் என்ன நம்ம மைனஸ் பண்ணோம், என்ன நம்ம ஏமாந்தோம், எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் எப்படி இருக்குங்க? சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். ஆனால் அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் மாறுபடும். நீங்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஒரு முறை ஆலங்குடியோ அல்லது தென்குடி திட்டையோ இல்லாத திருச்செந்தூரோ குருஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிவிட்டு ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு முடிஞ்சால் திருச்செந்தூரை கூட போங்க, கடலில் குளிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய மாற்றங்கள் நிச்சயமாக நூறு சதவீதம் உருவாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.